ம்
ரங்கசாமி வணக்கம்.
வணக்கம் சார்.
ஜிஎஸ்டியில் சில சீர்திருத்தங்கள்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா? காப்பீடு வாடிக்கையாளர்கள் வந்து சில கேள்வி பதிலாம் எதிர்பார்க்குறாங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
நான் சில கேள்விகளை உங்களுக்கு கேட்குறேன்.
ஆமாம் சார், 18%லேருந்து 0% பண்ணியிருக்காங்க. நிறையா டவுட் இருக்குது நம்ம மக்களுக்கு. கேளுங்க சார், என்னென்ன டவுட் இருக்குன்ட்டு.
அதில் இப்போது சுகாதாரம் மற்றும் வாழ்நாள் காப்பீடு பிரீமியத்திலிருந்து ஜிஎஸ்டி நீக்கப்பட்டுள்ளதா?
ஆமாங்க சார், நீக்கியிருக்கிறாங்க. முதல்ல வந்து 18% இருந்துச்சு, இப்போ அதை வந்து 0% மாற்றிருக்கிறாங்க.
ஓகே, அடுத்த கேள்வி, இது இந்த புது பாலிசிகளுக்கும் ரெனியூவலுக்கும் பொருந்துமா?
கண்டிப்பாக புதுசாக எடுக்கிற பாலிசிக்கும் ஜிஎஸ்டி கிடையாது. ஏற்கனவே நம்ம எடுத்திருக்கிற பாலிசியை ரெனியூவல் பண்ணாலும் அதுக்கும் ஜிஎஸ்டி கிடையாதுங்க.
செப்டம்பர் 22க்கு முன்னாடி ஏற்கனவே பிரீமியம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அது என்ன ஆகும்?
ஆமாங்க சார். செப்டம்பர் 22 முன்னாடி பிரீமியம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் ஜிஎஸ்டி கிடைக்காது. அது அவ்வளோதான் சார்.
இப்போ 22 வரைக்கும் அந்த கிரேஸ் பீரியட் இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த கிரேஸ் பீரியடுக்கு கழிச்சு நம்ம கட்டணும்னா 22க்கு அப்புறம் அது
இப்போ 22க்கு முன்னாடி பாலிசி முடிஞ்சிருது. ஆனால் எல்லா பெனிஃபிட்டும் வந்து அந்த கிரேஸ் பீரியட் ஒரு மாதம் தருவாங்க பிளானுக்கு தகுந்த மாதிரி. அது நீங்கள் 22க்கு அப்புறம் கட்டினாலும் ஜிஎஸ்டியோட சேர்த்து தான் கட்டணும். ஜிஎஸ்டி இல்லாமல் கட்ட முடியாதுங்க.
ஒரு வாடிக்கையாளர் தான் கேட்குறாருன்னா, இப்போ ஜிஎஸ்டி நீக்கிட்டீங்க, அதனால எனக்கு என்ன, நான் என்ன சேமிக்க முடியும்னு கேட்குறாரு.
சரிங்க சார். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 1 லட்சம் ரூபா பிரீமியம் ஏற்கனவே கட்டிட்டு இருந்திருக்கிறீங்க. இப்போ ஜிஎஸ்டி 18% வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா மிச்சமாகும். 82,000 ரூபா தான் நீங்கள் கட்டுவீங்க. ஸோ அந்த 18,000 ரூபாய் வேற எதுக்கு, ஒரு பர்சனல் ஆக்சிடென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு 18,000 ரூபா மிச்சமாகும் 1 லட்ச ரூபா ஏற்கனவே கட்டிட்டு இருந்தீங்கன்னா.
சரி, இது அனைத்து வகை பாலிசிக்கும் அடங்குமா இது?
லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் உண்டான எல்லா பிளானுக்கும் இது வந்து பொருந்துங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க
காப்பீட்டு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து பிரீமியம் உடனே குறைச்சிருவாங்களா இந்த ஜிஎஸ்டி அமல்படுத்தின பிறகு?
சார். பிரீமியம் கம்மியாகாதுங்க, ஜிஎஸ்டி தான் கம்மியாகும். அந்த அதுக்குண்டான ஜிஎஸ்டி அமௌண்ட் 18% கம்மியாகுங்க.
சரி,
ஏற்கனவே நீங்க எவ்வளவு கட்டுனீங்களோ அதுல இருந்து 18% கம்மியாகும்.
இதுல வந்து இந்த குழு காப்பீடுன்னு சொல்லுவாங்க, அதாவது குரூப் இன்சூரன்ஸ், இதுக்கே வருது அது?
ஆமா சார். ஆமாங்க. இல்ல சார், தனிநபர் காப்பீட்டுக்கு மட்டும்தான். இண்டிவிஜுவலா ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். கம்பெனி மூலமா குரூப் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, பேங்க்ல குரூப் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி இருக்குது. ஜிஎஸ்டி வந்து தனிநபர் காப்பீட்டுக்கு மட்டும்தான் இல்ல
சரிங்க, அடுத்த கேள்வி என்னன்னா, இது சாதாரண மக்களுக்கு என்ன பலன்?
சார். இந்த ஜிஎஸ்டி சாதாரண மக்களுக்கு என்ன 18% கம்மியாகுது. ஸோ அதிக இன்சூரன்ஸ் எடுக்கலாம், பிரீமியம் கம்மியாக வரும். இப்போ 10,000 ரூபா பிரீமியம் வருதுன்னா 1,800 ரூபா கம்மியாகி 8,200 ரூபா தான் வரும். ஸோ அந்த ஒரு 8,800 மிச்சம் மிச்சம் அதுல ஒரு பர்சனல் ஆக்சிடென்ட் 50 லட்சத்துக்கு நம்ம போட்டுக்கலாம், 20 லட்சம் 30 லட்சம் அப்படின்னு. ஸோ நிறைய பேர் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்புங்க சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு.
சரி, இப்போ இந்த ஜிஎஸ்டி குறைச்சி இருக்கிறதுனால பாலிசியில ஏதாவது டேர்ம்ஸ், விதிமுறை அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் மாறுமா?
சார், ஜிஎஸ்டிக்கும் பாலிசியோட விதிமுறைக்கும் சம்மந்தம் கிடையாது. ஜிஎஸ்டி வேற, பாலிசியோட விதிமுறைகள் வந்து வேற. ஸோ அதுக்கு ஜிஎஸ்டிக்கும் பாலிசியோட விதிமுறை மாறதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஜிஎஸ்டி மட்டும்தான் கம்மியாகும்.
அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இந்த டாப் அப் பாலிசின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த டாப் அப் பாலிசிக்கு இது பொருந்துமா?
ஆமாம் சார், அதுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது. தனிநபர் எடுத்திருக்கிற top up policy, health insurance, life insurance எதுக்குமே ஜிஎஸ்டி கிடையாது.
இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மாதம் மாதம் நான் செலுத்துறேன்னு சொல்லி கட்டியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஜிஎஸ்டி விலக்கு இருக்கா?
ஆமாங்க சார். இருக்கு, கண்டிப்பா. அவங்களுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது. மாசம் மாசம் கட்டினாலும் சரி, குவார்டர்லி கட்டினாலும் சரி, ஆஃப் இயர்லி கட்டினாலும், இயர்லி கட்டினாலும் எதுக்கும் இனிமேல் ஜிஎஸ்டி கிடையாது.
சரி, இப்போ ஜிஎஸ்டி குறைச்சதுனால இந்த வரி சலுகைன்னு ஒன்று இருக்குல்ல, டேக்ஸ் ரேட் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க, 80C 80D, அதில் ஏதாவது குறையுமா?
ஆமா ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார். இல்ல சார், 80C 80D வந்து கம்பல்சரி, அது வரி சலுகை எப்பவும் போலதான் இருக்கும். ஜிஎஸ்டி அமௌண்ட் மட்டும் தனியாக கம்மியா இருக்கு. இப்போ வந்து அதை மாத்திட்டாங்க. நம்ம 4 லட்ச ரூபாய்க்குள்ளேனா அந்த சலுகை வரும். 7 லட்ச ரூபாய்க்கு மேல நம்ம டாக்ஸ் ஃபைல் பண்ற மாதிரி ஒரு நியூ பிளான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்தாங்க. அதுல வந்து யூஸ் பண்ணோம்னா எதுவுமே எல்லாம் காமனுங்க.
சரி, இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தினால கிளைம் செய்யும் போது சிரமம் இருக்குமா, குறையுமா?
அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க சார். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது நம்ம கட்டுற பிரீமியத்துக்கு உண்டான ஜிஎஸ்டி, அந்த அமௌண்ட் நமக்கு கம்மியாகும். அதுக்கும் கிளைமுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது எப்பவும் போல நடக்கிற ப்ராசஸ்.
சரி, அதே மாதிரி நம்ம இந்தியன் இன்சூரன்ஸ், அதாவது இந்திய காப்பீடு வாங்குற என்ஆர்ஐகளுக்கு இது நன்மையா?
அதான் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவில் பாலிசி எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜிஎஸ்டி விலக்கு கிடைக்குமான்னு கேக்குறீங்க. அவங்களுக்கும் கிடைக்குங்க. தனி நபரா லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் யாரா இருந்தா அவங்க எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி விலக்கு உண்டு.
அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ எதிர்காலத்துல பிரீமியம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார். அது காப்பீட்டு நிறுவனங்கள் எடுக்கிற முடிவு, ஐஆர்டிஏ எடுக்கிற முடிவு. மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகறதுனால பிரீமியம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனா ஜிஎஸ்டி வந்து கிடையாது எதிர்காலத்துல வந்துட்டு. இப்போ 22ஆம் தேதியிலிருந்து ஜிஎஸ்டி 0% தான். மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அதிகமானால பிரீமியம் அதனால கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏஜ் ஸ்லாப் மாறினா அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா கூடுதல் காப்பீடுன்னு சொல்லுவாங்க, அதாவது ரைடர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அதெல்லாம் ஆட் பண்ணால் அதுக்கு இருக்கா?
ஆமா சார். அதுக்கு ஜிஎஸ்டி கிடையாதுங்க. ரைடருக்கும் ஜிஎஸ்டி கிடையாது.
அதே மாதிரி இப்போ கம்பெனிஸ் எல்லாம் இருக்குல்ல, கார்பரேட் கம்பெனிஸ் எல்லாம், அதில் குரூப் பாலிசின்னு எடுப்பாங்க இல்லையா, அதுக்கு இருக்கா?
ஆமாங்க சார். ஆமாங்க, அதுக்கு ஜிஎஸ்டி இருக்குது. 18% வந்து குரூப் இன்சூரன்ஸ் ஜிஎஸ்டி கட்டி ஆகணும்.
அதே மாதிரி இந்த இசிஎஸ், ஆட்டோ டெபிட்டு, தானா ப்ரீமியம் எடுத்துக்கிறாங்க இல்லையா, அதுலேயும் அந்த ஜிஎஸ்டிக்கு இது இருக்கா?
22ஆம் தேதிக்கு அப்புறம் அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி இல்லாம தான் ஆட்டோ டெபிட் ஆனாலும் கம்மியாக வரும். நீங்க ஆட்டோ டெபிட் கொடுத்துருப்பீங்க, இ-நாச் ஃபார்ம் எல்லாம் கொடுத்து வச்சிருப்பீங்க. 22ஆம் தேதிக்கு அப்புறம் அது கம்மியாகி ஜிஎஸ்டி இல்லாத பிரீமியம் எவ்வளோ அந்த அமௌண்ட் தான் எடுத்துப்பாங்க.
சரி, இப்போ காப்பீட்டு நிறுவனம் சலுகை கொடுத்துருச்சு இல்லை அப்படிங்கிறது எப்படி தெரியும்?
நம்ம ஏற்கனவே கட்டின பிரீமியத்துக்கும் இப்போதுக்கும் செக் பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாவது பில்லுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டிங்கிற இடத்துல ஜீரோன்னு இருக்கும். இதுக்கு முன்னாடி நமக்கு வர்ற ரிசிப்ட்ல பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டிங்கிற இடத்துல எஸ் ஜிஎஸ்டின்னு இருக்கும், சி ஜிஎஸ்டின்னு இருக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கும். பாத்தீங்கன்னா 9-9% இருக்கும். அது வந்து இப்போ 0 0ன்னு இருக்கும். அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஜிஎஸ்டி போட்டிருக்காங்களா இல்லையான்னு ரிசிப்டை பார்த்தா அது நமக்கு தெரிஞ்சிடும்.
அப்புறம் அந்த இன்சூரன்ஸ் வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்டு, டெபாசிட் இதெல்லாம் இருக்குல்ல, அதை விட இது மலிவா?
ஆமா சார், அதுக்கெல்லாம் வந்து நீங்க ஜிஎஸ்டி இருக்குது. இப்போ இதுக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது. ஸோ அதனால வந்து மலிவாக தான் வரும் இனிமேல் வந்துட்டு ஜிஎஸ்டி இல்லாதனால.
இன்னொன்று வந்து இந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதனுடைய இழப்பால வாடிக்கையாளர்கள் பெறும் லாபம் குறையுமா? அடுத்தது உண்மை சலுகை எவ்வளவுதாங்க? இதாவது இப்போ நமக்கு சலுகை 0%ன்னு சொல்றோமே, அது உண்மைதானா?
உண்மைதான் சார். இப்போ ஏற்கனவே நீங்க 10,000 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா 18% கம்மி பண்ணா 8,200 தான் கட்டுவோம். 1,00,000 ரூபா கட்டுனீங்கன்னா 82,000 தான் கட்டுவீங்க. 18,000 மிச்சம். உண்மை சலுகை இதுதாங்க நமக்கு.
அதாவது குழு காப்பீடுன்னு சொல்றோம்ல, நிறுவனத்துல எடுக்கிறாங்க இல்லைங்களா?
அது இருக்கு இருக்கு இருக்கு.
இது அதுக்கு இருக்கு இல்லை தானே?
ஏற்கனவே கேட்டீங்க. அது ஜிஎஸ்டி குரூப் இன்சூரன்ஸ்க்கு இருக்கு 18%, தனி நபருக்கு தான் இல்லை.
அது இல்லை ஜிஎஸ்டி. ரைட், சரிங்க. அதான் அதே மாதிரி இதனால நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த குழு கவர் இடம்பெற்ற தனிநபர் அட்வான்ஸ் அலவன்ஸ் அது தருவாங்களா?
இப்போ சில கம்பெனிகள் நீங்க தனியா பாலிசி எடுத்து மாதிரி ரெஃபர் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஜிஎஸ்டி கிடையாது இல்லைங்க.
சரி. அதே மாதிரி இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து இண்டிவிஜுவல் பிளான் அதிக விளம்பரம் தருவாங்களான்னு கேட்குறாங்க. அதிகமாக விளம்பரப்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக. அதே மாதிரி இப்போ இந்தியாவில் வந்து காப்பீட்டு சேர்க்கை, அதாவது இன்சூரன்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப டீப்பாக பெனிட்ரேட் ஆகுது, அது உண்மைங்களா? ஆமாவா அது?
ஆமா சார், ஆமாங்க
ஆமாம். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் இதில் பெனிஃபிட் இருக்குங்களா?
ஆமாங்க இருக்கு சார். ஜிஎஸ்டி அவங்களுக்கும் கிடையாது
இது அதிகாரப்பூர்வமாக எப்பங்க இது அமல்படுத்தப்படும்?
சார். 22ஆம் தேதி டிசம்பர் 2025 இருந்து அதிகாரப்பூர்வமாக அமல்படுத்திடுவாங்க. அன்னையிலிருந்து ஜிஎஸ்டி ஹெல்த் இன்சூரன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸுக்கு 0%ங்க.
சார், கடைசியான ஒரு கேள்வி சார்.
சொல்லுங்க சார்.
எதிர்காலத்தில் இப்போ சுகாதார காப்பீடுன்னு சொல்கிறோம், அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் சொல்கிறோம்ல, ஏற்கனவே நீங்கள் சொன்னது தான்.
ஆமாங்க
நான் கடைசியாக எதுக்கு திரும்ப கேட்குறேன்னா, இது திரும்ப உயருமா? ப்ரீமியம் எல்லாம் மீண்டும் உயரத்துக்கு வாய்ப்பு?
சார். ஏஜ் ஸ்லாப் மாறும்போது உயரும் சார்.
ஓகே,
மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இப்போ அதிகமாகிட்டே வருது, விலைவாசியும் கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும் போது பிரீமியம் கொஞ்சம் உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது
ரொம்ப thanks mister Rangasamy.
sir. இன்னொரு விஷயம் கேட்காம விட்டீங்க. ஜென்ரல் இன்சூரன்ஸ்ல ஜென்ரல் இன்சூரன்ஸ் குட்ஸ் கேரேஜ் சரக்கு போக்குவரத்து வாகனத்துக்கு ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஒரு கேட்காம
இல்லை, இது வந்து நம்ம இப்போ ஹெல்த் பேசுறதுனால அதை நான் உங்ககிட்ட கேட்கல.
அதையும் நான் இதுல சொல்லிடுறேன்.
நீங்கள் அது சொல்றது ரொம்ப நல்ல விஷயம் தான்.
டிபி 12% இருந்துச்சு, இப்போ அதை வந்து 5% பண்ணியிருக்காங்க. டிபி பிரீமியம் மட்டும் தேர்ட் பார்ட்டி மட்டும் சரக்கு போக்குவரத்து வாகனத்துக்கு.
ரொம்ப நன்றி ரங்கசாமி, இவ்வளோ தூரம் நீங்கள் பொறுமையாக இந்த கேள்விகள்லாம் பதில் சொன்னதுக்கு.
சரிங்க சார்,
நம்ம வேற மீண்டும் ஒரு இதில் நம்ம
ரொம்ப சந்தோஷம் சார். கஸ்டமர் வந்து நிறைய கேள்வி கேட்டாங்க. இப்போ கஸ்டமர் கேட்கற என்னென்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னு யூகிச்சு நீங்களா கேட்டீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம கஸ்டமருக்கு ரொம்ப பயனுள்ளா இருக்கும். அடுத்த வீடியோல நம்ம நிறைய தகவல் சொல்லுவோம்.
நன்றி நன்றி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.